இன்னும் விட்றேன். ஸோ முழுசாக காலி பண்ண முழுசாக போடணும். அது மட்டும் 8 கவுண்ட் உள்ளே வச்சுட்டு இது மாதிரி 20 நிமிஷம் நீங்கள் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு வேண்டிய ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்குது. டயலாக் பேசுவேன், டயலாக் பேசி நடிப்பேன். அவங்க தான் மூவி வந்துட்டாங்க. மூவி வந்து சார்லி சாப்ளின் படம் மாதிரி சைலண்ட் மூவி தானே. இவன் நடிச்சிருவான் சார் டயலாக் பேசினா மன்னமனம் நீ யோகி வடநாடு மூலம் எக்ஸ்பிரஷன் பார்த்தியா? இது பிடிக்காது உங்களுக்கு. எக்ஸ்பிரஷன் பாருங்க, பார்வதி அது படத்தை நல்லா இருக்கு. இப்போனா காரி துப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அன்னைக்கு இன்னைக்கு படம் பார்த்து ஒழுமையாக பார்ப்பீங்க. இனிமேல் உலகத்தை sivaji மாடிக்கு வர முடியாது. அன்னைக்கு பண்ணீங்க, இப்போ பண்ணோம்னா என்னடா என்ன ஓவரா பண்ணிட்டாண்டாங்கிறானுங்க. 100 60 6 வலம் வர, 100 60 6 இடம் வர, 100 60 6 இதோட 100 60 6 புகு வரை. இதுதான் இந்த பிராணாயாமத்தில் அடிப்படை விஷயம். இப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ண முடியுமே கேட்டால் டெக்னிக்கலாக ஒன்றும் கவலையப்படாதீங்க. காலையில் வீட்டில் சம்பளம் கொடுக்காது. நான் வந்து வயசான சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் இல்லை, சின்ன பசங்களுக்கு என்ன சொல்கிறேன், சின்ன பசங்களுக்கு காலையில் 4:30 மணி 5 மணிக்கு எழுந்து 5:30லேருந்து 6:30 மணிக்கு யாரெல்லாம் வாக் பண்ணுறீங்களோ எல்லாம் என் முன்னாடி இருக்கிற சின்ன குழந்தைங்க தான், எல்லாமே என் பிள்ளைங்க மாதிரி தான். நான் 40 வயசு 50 வயசு 50 வயசுக்கு என் குழந்தைங்க மாதிரி தான். நீங்கள்லாம் அதிகாலை 5:30 மணிக்கு எழுந்து 6:30 மணிக்கு யாரெல்லாம் வெளியில் வாக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு 10 வருஷம் ஆயுசு போனஸ் நான் கையெழுத்து போட்டு தரேன். புரியுதா? 5 அடங்குறீங்க, நீங்கள் 12 மணி வரைக்கும் டிவி பார்க்குறீங்க, அப்புறம் படுத்துட்டு காலையில் 6 மணிக்கு எழுந்துருக்கு, 7 மணிக்கு எழுந்துருக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? இல்லை அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். அதனால் நீங்கள் என்னென்னா அது சின்ன வயசு ஆளுங்க அதிகாலையில் ஓசோனுக்கு சுத்தமான காற்று காலையில் தான் இருக்குது. 5:30 to 6 நீங்கள் எழுந்து முதல்ல வாக்கிங் போயிட்டு வாங்க. முடியாத வயசானதை நான் சொன்னது, நேராக நெஞ்சை நிமித்தி உட்காந்து மூச்சை முழுசாக உள்ளே உள்வாங்கி எவ்வளவு நுரைய ரொம்பிடணும். அது பாருங்க, இன்னும் விட்றேன். ஸோ முழுசாக காலி பண்ண முழுசாக போடணும். அது மட்டும் 8 கவுண்ட் உள்ளே வச்சுட்டு இது மாதிரி 20 நிமிஷம் நீங்கள் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு வேண்டிய ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்குது. போய் டாக்டர் போய் காசு கொடுத்துட்டு நீங்கள் கேட்க வேண்டியது, கொரோனாக்கிற பயப்பட வேண்டியது. இது நம்ம பண்ணுறதில்லை. இதுதான் நீங்கள் வந்து உயிரோடுக்கு மனுஷ உயிரோடுக்கு அடிப்படையாக வேணும்னு 3 விஷயம். உணவு உங்களுக்கு தெரியும். உணவு இல்லாமல் மாதம் மாதிரி 20 நாள் இருக்கிறார். தண்ணி இல்லாமல் 2 நாள் மேக்ஸிமம் தாக்கு பிடிக்கலாம். சுவாசிக்காமல் இருக்க முடியுமா? ஸோ அடிப்படை என்னென்னா சுவாசம். சுவாசத்துக்கு நான் சொன்ன டெக்னிக் சுவாசம் வேணும், அதுக்கப்புறம் தண்ணி, அப்புறம் வந்து உணவு விஷயம். தண்ணி ஏன் சொன்னேன்னா நம்ம உடம்பை சுத்தப்படுத்த 2 விஷயம் பண்ணுது. ஒன்று, சுத்தமான ஆக்சிஜன் உள்ளே போய் அது கெட்ட காற்று வழியாக வெளியேற்றி சுத்தப்படுத்து உடம்பை. ரெண்டாவது தண்ணி என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் தூங்கினா கூட உள்ள ஒரு ஃபேக்ட்ரி ஓடிட்டே இருக்குது. நான் ஸ்டாப்பாக ஒரு ஃபேக்ட்ரி, நுரையீரல் வேலை செய்யுது, லங்கு வேலை செய்யுது, கிட்னி வேலை செய்யுது. இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது கழிவு வருமில்ல, அந்த கழிவு எப்படி வெளியேற்றுவீங்க? அந்த கழிவை வெளியேற்ற வேலையை தான் தண்ணி பண்ணுது.
செட்டியார் ஏவிஎம் செட்டியார் பார்த்தாரு. பார்த்தா நீ கோயம்புத்தூர் பாஷை பேசுகிறப்பா, கொஞ்சம் நீ நாடகங்கடமெல்லாம் பண்ணி கொஞ்சம் தமிழ் உச்சரிப்பெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோ சொன்னார். அப்புறம் சுந்தரராஜன், மேஜர் சுந்தரராஜன் கூட சேர்ந்து இந்தியா பூரா போய் ஒரு 1000 ட்ராமா வந்து நடித்து அதை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு வந்து முத்துராம சார் ஸ்டைலில் நடிக்கலான்னு வந்தால் பாரதி ராஜா, பாரதி மகேந்திரா, மகேந்திரலாம் வந்துட்டு இவனை நடிச்சிட வேண்டாம், இவனை போடாதீங்களாங்க. டயலாக் பேசுவேன், டயலாக் பேசி நடிப்பேன். அவங்க தான் மூவி வந்துட்டாங்க. மூவி வந்து சார்லி சாப்ளின் படம் மாதிரி சாலிட் மூவி தானே, இவன் நடிச்சிருவான் சார் டயலாக் பேசினா சொல்லி மன்னவனும் நீ யோகி வடநாடு மூலம் எக்ஸ்பிரஸ் பார்த்தியா, இது பிடிக்காது உங்களுக்கு. ஒரு டயலாக் வந்து மன்னவனும் நீ யோகி வடநாடு முன்னதோ உன் நிறைந்தோ யாம் தமிழை ஓதினோம் என்ற பாட்டை பாடி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கிறான் ஒரு ஆசுகவி. உன்னை போல் அதிகார ஆண்டவன் கொண்ட ஒரு அரசன் அலைபாயும் கடலை காட்டி கண்டீராய் வாடியும் எம் கருமை என்றானும் அதற்கு என்னை போல் ஒரு புலவன் உலகலாம் உமக்கடிமை நீரோ எமக்கடிமை என்றானாம். அம்முடியை பொன்மொழியாக கொண்டு சூளுரைக்கிறேன், மண்ணு விண்ணும் அதை கூறுகிறேன், எண்ணும் எழுத்தும் அந்த கலையவாணியை பாடுமே அல்லாது காக்கடி கழுது சின்னும் மனித சடலத்தை பாடாது, கல்வி செல்வத்துக்கு அடங்காது, வீரத்துக்கு அடிபணியாது, உன் மிரட்டல் நடக்காது. அப்படி மிரட்டினால் சுட்டெரிக்கும் என் சொல்லு குயிலபா. ஐயோ இவன் நடிச்சிருவான்டா, தூக்குறான்டா. புரிஞ்சுங்களா? இது பண்ணணும்னு தூக்கிட்டாங்க. அப்போ தான் சுந்தராஜுக்கு கையெழுத்து கும்பிட்டாப்பா கொஞ்சம் விளைக்கிறேன், இப்போ நடிக்கூடாது சொல்கிறான்னு சொல்லிட்டு விலகிட்டு. அப்போ தான் ரோசா புகை படம் பாருங்க, ரோசா புகை படம் பார்த்து சத்தியமாக பார்த்துருப்பீங்க, இல்லைன்னு டிவியில் கடை பார்த்துருங்க. நான் வந்து கிராமத்தாள் கொஞ்சம் அருவருப்பாக இருப்பேன், நாகரிகம் தெரியாதவன். என் பொண்டாட்டி கொஞ்சம் நாகரிகமாக எங்கள் மாமன் புள்ள தான். சிவச்சந்திரன் வேட்டைக்கு வந்த பையன் கொஞ்சம் நாகரிகமாக இருப்பான். அவங்ககிட்ட ஒரு செட்டப் ஆகி ஒரு நாள் நான் வேலை வேட்டி போயிட்டு வரும்போது சிவச்சந்திரன் என் சம்சார் வீட்டுக்குள்ள படுத்துட்டு இருக்காங்க. இப்போ இது மாதிரி என்ன sivaji படம் உங்களுக்கு உயர்ந்த மாதிரி இப்போ போட்டு பண்ணி உடனே கிடைக்கும். உயர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை வந்து sivaji போட்டு அடி அடி நடிப்பார். அப்போ நேராக வந்து பாரதி ஓடி ஓடி வந்து பாரதி டிரைவர் பண்ணி நான் லவ் பண்ண ஓடி வந்து பாருங்க, முத முதல்ல எழுத படிக்க கற்றுக்கிட்டப்ப அவங்க அம்மாட்ட பாருங்க, அம்மா நான் பொய் சொல்ல மாட்டேன் எழுதியிருக்கேன், இந்த பையனா வந்து இப்போ பொய் சொல்லான்னு நான் திருடிப்பான்னு சொல்கிறேன் சொல்லி காட்டணும்னா பார்த்தா அது வாணிஸ்ரீ. வாணிஸ்ரீ sivajiயோட ஒரிஜினல் லவர், அவருக்கு வந்தோம் தான் நானும். அப்போ தன்னுடைய மாஜி காதலி அவர் பையன் தான் அடிச்சுட்டு சொன்னோன்னே sivaji வாங்கி பார்த்து என்ன பண்ணி பாருங்க, எக்ஸ்ட்ரா பாருங்க, பார்வதி அது படத்தை நல்லா இருக்கு. இப்போனா காரி துப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அன்னைக்கு இன்னைக்கு படம் பார்த்து ஒழுமையாக பார்ப்பீங்க. இனிமேல் உலகத்தையே sivaji மாடிக்கு வர முடியாது. அன்னைக்கு பண்ணீங்க, இப்போ பண்ணோம்னா என்னடா என்ன ஓவரா பண்ணிட்டாண்டாங்கிறானுங்க. உங்களுக்கு குழப்பம் தான். நீ பாருங்க, இந்த படத்தை பாருங்க, ரோசாபுரம் கோயிலில் பொண்டாட்டிங்க எவ்வளோ முக்கியமான ஆள். பொண்டாட்டி இவன் வீட்டுக்குள்ள வந்து பார்க்குற பொண்டாட்டி ஒரு ஆம்பளோட சவுண்டு கேட்குது. நான் அப்படியே லேசாக ஜன்னல் கிட்ட வந்து எட்டி பார்ப்பேன். எட்டி பார்த்தோன்னா தீக்குச்சி உடச்சி பார்த்தோன்னா சிவச்சந்திரன் என் பொண்டாட்டி மாதிரி கால் போட்டுக்கமா ஒரு ஷாட்டு வரும். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு குழப்பம். இப்போ உடனே வந்து இப்போ நெட்டில் போய் பாருங்கள், குச்சி வச்சுட்டு என் மூஞ்சி பாருங்கள், அப்படியே தான் இருக்கும். இதுட்டு எனக்கு யாருமே நடந்து போய் தற்கொலை முடிப்பேன். இதை கதை. இப்போ இதுதான் நடிப்புங்கிறாங்க. ஏன்னா பொண்ணு இவ அவ்வளோ சரி இயற்கையாக இருக்கும், இயற்கையாக இருக்குதான்ட்டாங்க. ஸோ இப்படி சினிமாலாம் மாறி போச்சு. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அப்புறம் ட்ராமா நடிச்சது வேணான்ட்டாங்க. அப்புறம் இப்படி எக்ஸ்பர்ட்னா பண்ண ஆரம்பிச்சு ஒரு 192 படத்தை நடிச்சு போண்டா சாமின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். இந்த சினிமாவில் நடிச்சதில் நமக்கு என்ன சக்கரான விஷயம்னா, இந்த யோகா என்ன கலர் படிச்சுன்னு கேட்பீங்க.
நமக்கு சங்கீதத்துக்கு ஸ்நான பிராப்தி கிடையாது. எங்கள் ஊரில் வந்து கரண்ட்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் வசதியான ஆளுங்க, பெரிய போராட்டமெல்லாம் அவங்க அப்பாலாம் பண்ண ஆளுங்க. ஆமாம், முத்துராம் சாருடைய பெரிய ஃபேமிலி அது. நமக்கு வந்து ஊரில் வந்து கரண்ட் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, டாய்லெட் கிடையாது, குடிநீர் கிடையாது. அப்படி ஊரில் பிறந்தாடு. 11 பேர் படிக்க ஆரம்பித்து எல்லா பையிலும் ஓடி போய்ட்டு நான் ஒருத்தர் எஸ்எஸ்சி முடிச்சாடு. அப்போ ரேடியோ கேட்காத ஆளு விட்டு கர்நாடக சங்கீதம் வந்து அடிச்சு விட்றாங்க அவர் பாலச்சந்தர். நான் என்ன சார் தப்புன்னு இல்லைடா ஒரு கை பார்த்துட்டு நான் நினச்சேன், உங்களுக்கு தைரியம் தான் எடுங்க சார். அப்புறம் ஏசுதாஸ் சோரமெல்லாம் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. திடீர்னு இங்கேருந்து விசாகப்பட்டினத்துக்கு போட்டி போனாங்க. விசாகப்பட்டினம் போனால் நல்லா பாருங்க, விசாகப்பட்டினம் வந்து 24 உயரத்துக்கு அலை அடிக்கும். அப்படி அபூர்வமான ஊர் அது விசாகப்பட்டினம். சிந்துபதி இப்போ கூட கிடைக்க பாருங்க, பயங்கரமாக அலை அடிக்கும் ஊர். அங்கே எல்லாம் குறிப்பிட்ட விசாகப்பட்டினம் நல்லா ஞாபகம். திங்கக்கிழமை வியாழக்கிழமை 2 நாள் ஃப்ளைட் இருக்குது. நான் சொல்ல காலத்து 1980 85. இப்போ ஃப்ளைட் நிறையா இருக்கலாம். விசாகப்பட்டினத்துக்கு 2 ஃப்ளைட் தான் இருக்குது. திங்கக்கிழமை வந்து இறங்கியாச்சு. நல்லா போய் கடலுக்குள்ளே போய் ஒரு பாறை மேலே ஏறி உட்கார வச்சு சமணம் போட சொல்லிட்டேன். சமணம் போட்டு உட்காந்தாச்சு. இப்போ டேய் சவுண்டு போடுறான், ஆடியோ போடணும்னா ஜேசுதாஸ் டேப் இல்லை, பாட்டு டேப்பு கொண்டு வரல, கொண்டு வர பாட்டு இல்லைப்பா. இதான் வாழ என்னடா முண்டடா நீ இனிமே 4 நாள் சும்மா இருக்கடா அப்படின்ட்டு என்னை பார்த்து, டே சிவா உனக்கு அந்த சொல்ல தெரியுமாடானாரு. நான் எப்படி சொல்லுவேன்? டே சொல்கிறா என்னென்ன சார், நீங்கள் கேமரா ஸ்டார்ட் பண்ண துணி ஆட்டுங்க சார், நான் பார்த்துக்கிறேன். எங்கே உட்காந்துருக்கேன்? நான் வந்து ஒரு ஃபர்லாங்க தூரத்தில் இருந்து கடலுக்குள்ளே பாறை மாதிரி சம்பளம் போட்டு உட்காந்துருக்கேன். பத்மாசனில். இவர் ஒரு ஃபர்லாங்க தூரம் அந்த வச்சுட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு துணியை ஆட்டுறாரு. ஆட்டுவான்னு என்ன பண்ண? நீ சரி சா சா ச நீ சரி சா ச நீ ச நீ சரி சா சா ச நீ சரி சா ச பா மா பா மா கா ம ரி சாரி சரி க மா கா ம ரி சாரி சா நீ ச நி பா பா நி பா நி பா நி பா நி பா மா பா நி பா நி பா நி பா ரி சரி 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 ச ரி சரி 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 ச சரி ரி க க மா மா பா க மா பா மா பா பா ப நீ ப நீ சரி சனி மா ச மகா கணபதி கட் பண்ணி சார். ஓ முடிச்சிட்டியா நீ அப்படின்னாரு. இதுக்கப்புறம் நான் ஊருக்கு போய் மெட்ராஸ் போயிட்டு ஜெயசாஸ் டேப் கொண்டாடு, ஆடியோ கொடுக்குறாரு சார், டைரக்ட் கொடுக்குறாரு. அதை போட்டுட்டு நம்ம சிங்க் பண்ணி பார்த்து லிப்பு சிங்க் ஆகுது. அப்போ எத்தனை நாள் நான் ட்ரைனிங் பண்ணி பார்க்கணும். நான் மொத்தமாக லிப்பு மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன், பாட்டுக்கு ரொம்ப சம்மந்தம் கிடையாது. இங்கே வந்து போட்டால் ஜேசுதாஸ் பாடின டைமிங்கு என் லிப்பு சிங்க் ஆகுதுன்னா அப்போ எத்தனை பாட்டு கேஸ் பண்ணி பண்ணுவாங்க, அது எவ்வளோ ஹோல்டு பண்ண முடியுது. நல்லா ஞாபகம். இப்போ நான் சொன்ன சொல்ல வந்து 85 85 எங்கே இருக்குது கணக்கு போடு, 85 95 105 110 கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆக போகுது. மண்டை குடையாக இருக்குன்னா யோகா. இந்த ஆள் பண்ண சொல்லிக் கொடுக்க போனாமா ஒழுங்காக கற்றுக்குங்க, புரியுதா உங்களுக்கு? இந்த யோகா எல்லாம் வந்து அதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நடிச்சது போதும்னு இவங்கெல்லாம் கொடுமைப்படுத்துனா போதுன்ட்டு இனிமேல் ஒரு டயலாக் எழுதி டயலாக் வேண்டாம், இவன் எழுதி கொடுப்பான் டயலாக்கு, அவர் டயலாக் ஷார்ட் கட் சொல்கிறார், உங்கள் வேலையை வேண்டாம் சங்காத்து வேணான்ட்டு 1965 ஜனவரி மாதம் 19ஆம் தேதி கும்பிடு போட்டேன். இனிமேல் நடிக்கிற முடியுமென்ட்டேன். அதுக்கப்புறமா தான் அந்த மேடை பேச்சுங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தேன். மேடை பேச்சோட பெரிய மகத்தான விஷயம் என்னன்னு சொன்னால், 67 வயசில் கம்பராமாயணம் பேசினேன், 75 வயசில் மகாபாரதம் பேசினேன். எல்லாம் இன்டர்நெட்டில் இருக்குது.
81 வயசுல திருக்குறளை வந்து 4 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக பேசியிருக்கேன். நெட்டில் போய் பாருங்கள், sivakumar திருக்குறள் ஓப்பன் பண்ணி 4 hours நான் ஸ்டாப்பாக பேசியிருக்கேன். இது எல்லாமே இது வந்து தான் குழந்தைகள் சொல்கிற குழந்தைகளா இந்த நாள் காப்பி டீ போட்டு அதனால உங்களுக்கு பெரிய இழப்பான்னு கேட்பீங்க. இல்லை, அதெல்லாம் ஒரு காரணம். காப்பி டீ கிடையாது, தண்ணி பழம் கிடையாது, சிகரெட் பழம் கிடையாது, பிற மாத தொலை கிடையாது. 2 பசங்க தான் பெற்று ஒரு பொண்ணு தான் பார்த்தேன், அதோடு நிறுத்திட்டேன். புரியுது உங்களுக்கு? விளையாட்டு போயிட்டீங்கன்னா மது மாது சூதுன்னு இறங்கிட்டீங்கன்னா காலி. நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் காலி ஆகி போச்சு. sivaji ganesan வந்து இனிமேல் உலகத்தை sivaji போகிற நடிகை வர முடியாது. எம்ஜி ராமச்சந்திரன் வந்து 4ஆம் கிளாஸ் படித்த ஒரு மனுஷன் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டார். அவர் 71 வயசில் போயிட்டார். அவர் சாதனை உலக சாதனை. sivaji நடிகராக இருந்து உலக சாதனை. 2 பேரும் ஒருத்தர் 72 வயசு போட்டால் 70 வயசு போயிட்டார். இந்த சின்ன பையன் sivakumar 81 வயசு இருக்கிறான். ஹெல்த்து ஒன்று தான் தகுதி, வேறு எதுவும் கிடையாது. நான் sivaji கிடையாது, எம்ஜிஆர் அவங்க பண்ண சாதனை வேற. ஆனால் அவங்க வாழ முடியல, அவங்க வாழ முடியாமல் நான் 10 எக்ஸ்ட்ரா வாழ்ந்துக்கிட்டேன். இது எல்லாமே இந்த யோகா போட்டை பற்றி தயவு செஞ்சு குழந்தைகளா நல்ல பழக்கத்தோட யோகா கற்றுக்க. நன்றி, வணக்கம்.